ஓம் சாந்தி. நான் அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்யும் ஆத்மா. நான் கவலையற்ற ஆத்மா. நான் மகாதானி ஆத்மா. நான் தந்தையை அன்புடன் நினைவு செய்து கொண்டே இருக்கின்றேன். எப்பொழுதும் ஸ்ரீமத் படி நான் நடந்து கொண்டே இருக்கின்றேன். நான் படிப்பின் மீது முழுமையாக கவனம் கொடுக்கின்றேன். நான் ஆத்ம உணர்வுடையவனாக இருப்பதால் எனக்கு அதீந்திரிய சுகம் அனுபவம் ஆகின்றது. யாரிடமாவது உரையாடல் செய்கிறேன் என்றால் நான் சகோதர ஆத்மாவிடம் உரையாடுகிறேன் என்ற உணர்வில் இருக்கின்றேன். சகோதர சகோதரர் என்ற பார்வையை நான் உறுதிப்படுத்துவதால் ஆத்ம அபிமானியாகிக் கொண்டே செல்கின்றேன். நான் பகவானின் மாணவன் என்று போதை இருப்பதால் எனக்கு அதீந்திரிய சுகத்தின் அனுபவம் ஆகின்றது. உண்மையில் அனைத்து குழந்தைகளுக்கும் தந்தை ஒருவர்தான். அந்த தந்தையிடமிருந்து அவசியம் குழந்தைகளுக்கு ஆஸ்தி கிடைக்கின்றது. இது சங்கமமாகும். இப்பொழுதுதான் முக்தி மற்றும் ஜீவன் முக்தி கிடைக்கின்றது. பரமாத்மாதான் சத்கதி தாதா, விடுவிப்பவர், வழிகாட்டி என்று அழைக்கப்படுகின்றார்.
இது சக்கரமாகும். அதில் நாம் அதே தேவி தேவதையாக சத்திரியராக ஆகின்றோம். நாம் முக வம்சாவளி பிராமணர்களாவோம். தந்தை வந்து ராமராஜ்யத்தை பிரம்மாவிற்குள் பிரவேசம் செய்து ஸ்தாபனை செய்கின்றார். நாம் ஆத்ம உணர்வுடன் இருக்கும் பொழுது அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்கின்றோம். நினைவினால்தான் நமக்குள் சக்தி நிரம்புகின்றது. யோக பலத்தினால்தான் நாம் உலகத்திற்கு அதிபதி ஆகின்றோம். நாம் எந்த அளவு நினைவில் இருக்கின்றோமோ அந்த அளவு நமக்குள் சக்தி நிரம்புகின்றது. நாம் தந்தையின் நினைவின் மூலமாகத்தான் மற்றவர்களுக்கு ஒளி அளிக்கின்றோம். நாம் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள். நாம் தேவதை ஆகக்கூடியவர்கள். தெய்வீக குணத்தை தாரணை செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் தான் தலையில் கிரீடம் அணிந்தவராக இருந்தோம். இப்பொழுது மீண்டும் ஆகின்றோம். இப்போது நாம் ஆத்ம உணர்வு உடையவர்களாக ஆக்கப்படுகின்றோம். ஆத்ம அபிமானி பவ என்று இப்பொழுது தந்தை கூறுகின்றார். தந்தையிடம் நினைவின் தொடர்பு கொள்ளும் பொழுது நமக்கு பலம் கிடைக்கின்றது. தந்தை புதிய உலகத்தின் படைப்பு கர்த்தா ஆவார். ஸ்ரீமத் என்பது ஒன்றே ஆகும். அதன் மூலம் நாம் உயர்ந்தவராகின்றோம்.
இந்த ஈஸ்வரிய வழி நமக்கு ஒரே ஒரு முறைதான் சங்கமத்தில் கிடைக்கின்றது. இந்த நாடகம் ஏற்கனவே அமைக்கப்பட்டதாகும். அது மீண்டும் மீண்டும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. நம்முடைய சேவை கூட முந்தைய கல்பத்தைப் போலவே நடந்து கொண்டிருக்கின்றது. நாடகம்தான் நம்மை முயற்சி செய்ய வைக்கின்றது. தந்தை நம்மை எவ்வளவு விஷாலமான எல்லையில்லாத புத்தி உடையவராக ஆக்குகின்றார். தந்தையை நினைவு செய்து செய்து புல்லரித்து போய்விடுகின்றது. தந்தை நமக்கு உயர்ந்த பதவியை பிராப்தியாக செய்விக்கின்றார். நாம் எவ்வளவு பாக்கியசாலிகளாக இருக்கின்றோம். நம்முடைய முகம் இப்பொழுது முதல் தரமானதாக இருக்கின்றது. நம்முடைய யோக பலத்தினாலே உலகமும் தூய்மையானதாக ஆகிவிடுகின்றது. இந்த கோவர்த்தன மலையை ஒரு விரல் கொடுத்து நாம் தூக்குகின்றோம். நான் சத்தியமான ஞானத்தை புத்தியில் தாரணை செய்கின்றேன். ஆகினால் என்னுடைய புத்தி என்ற பாத்திரத்தை சுத்தமானதாக தூய்மையானதாக ஆக்குகின்றேன். நான் வீணான விஷயங்களை என்னுடைய புத்தியிலிருந்து நீக்கிவிடுகின்றேன். நான் தெய்வீக குணங்களின் தாரணை மற்றும் படிப்பின் மீது முழு கவனம் கொடுத்து அதீந்திரிய சுகத்தின் அனுபவம் செய்கின்றேன். நான் பகவானின் குழந்தை. அவரே எனக்கு படிப்பிக்கின்றார் என்ற, அவரே எனக்கு படிப்பிக்கிறார் என்ற போதையில் எப்பொழுதும் இருக்கின்றேன்.
நிச்சய புத்தியின் அஸ்திவாரம் மூலம் சம்பூர்ண நிலை வரை சென்று சேரக்கூடிய நிச்சய புத்தி உள்ள கவலையற்ற ஆத்மா நான். எனது சமயத்தை, சுகங்களை, பிராப்திக்கான ஆசையை அனைவருக்காகவும் தானம் செய்து தானம் செய்யும் மகாதானி ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.